Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு வெற்றி தரும் விநாயகர் மந்திரம். இந்த விநாயகரனுடைய அனுகிரகம் எப்போதெல்லாம் கிடைக்கும், அதுக்கு என்ன மந்திரத்தை சொல்லணும், இந்த மந்திரம் யாருக்கு நன்மைகளை தரும் அப்படிங்கிறது இருக்குங்க. பொதுவாக ஒரு மந்திரம்னு எடுத்துட்டோம்னா அந்த மந்திரத்தினுடைய பொருள் உணர்ந்து சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மந்திரம் நமக்கு நன்மைகளை நிறைய ஏற்படுத்தும். விநாயகர் எந்த ஒரு செயலை செய்தாலும் முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு தான் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது வந்து அந்த நிகழ்வுங்கிறது நமக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த மஞ்சள்லையாவது பிள்ளையாரை பிடிச்சி பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூபதீபம் காமிச்சிட்டு தான் நம்ம அடுத்த நிகழ்வுகளை நம்ம ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய எல்லா விதமான நல்லது கெட்டது அத்தனை நிகழ்வுகளுக்கும் விநாயகருங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. அவரை தொடாமல் நம்ம எந்த ஒரு செயலும் செய்ய போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட அந்த விநாயகரனுடைய அந்த மந்திரம் என்ன சொன்னால் நமக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோன்னா, ஓம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளௌம் கங்கணபதையே வரவரத சர்வே ஜனமே வசமானாய ஸ்வாகா. இந்த இந்த சர்வ ஜனம் எல்லா மக்களும் எனக்கு வசமாகணும் அப்படிங்கிறது தான் இந்த விநாயகருடைய மந்திரம். அதனுடைய பீஜ அச்சரங்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளௌம் இது எல்லாமே. அப்போ இந்த பீஜத்தை சொல்லிட்டு அதை வந்து அந்த மந்திரங்களுக்கு உடைய அந்த கணபதியை நான் வணங்குகிறேன், எல்லா சகல ஜீவராசிகளும் எனக்கு வசமாகணும் அப்படின்னு கேட்குறது தான் இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். இப்போ இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால நமக்கு வெற்றி வாய்ப்புகள், வெற்றியை தரும் விநாயகர் மந்திரம். இந்த மக்கள் எல்லாமே நமக்கு வசியமாயிட்டாங்கன்னா நமக்கு எல்லாமே வெற்றி தானே, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி தானே. ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் வெற்றிகளை பெற முடியுமா? மக்களுடைய துணை இல்லாமல் எப்படி வெற்றி பெற முடியும்? அப்போ அந்த வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அந்த விநாயகர் தான். சரி, இந்த மந்திரத்தை எல்லாரும் சொன்னால் வெற்றிகளை கிடைச்சிடுமா? யாருக்கெல்லாம் அந்த வெற்றி வாய்ப்புகள் உடனே கிடைக்கும்? யாரெல்லாம் இந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா, கேதுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள், அவங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் மக நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்கள். இன்றைக்கி நம்ம ALP ஜோதிட முறையில் தான் பலன்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இன்றைக்கி உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அதாவது கேது தசை, அட்சய நட்சத்திரம்ங்கிறது கேது தசை யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களுக்கு அட்சய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம்னு எடுத்துக்குவோம். அப்படி அந்த கேதுவுடைய அட்சய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் போகக்கூடியவங்களுக்கு இந்த விநாயகருடைய மந்திரம். கேது மகாதிசை நடப்பில் இருக்கிறவங்களுக்கு, கேது புத்தி நடந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, இன்றைக்கி அட்சய லக்ன புள்ளி அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துலேயோ மக நட்சத்திரத்துலேயோ மூல நட்சத்திரத்துலேயோ பயணிப்பவர்களுக்கு அந்த கேது பகவான் அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் காரியங்களை வெற்றி பெறக்கூடிய வல்லமையை ஏற்படுத்துவார். அப்போ இவங்க இந்த மந்திரத்தை சொல்கிறாங்க, பாராயணம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு சாதகமான நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அந்த விநாயகரனுடைய திருரூபங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவதார நோக்கங்கள் பல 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 அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கணபதியிலையும் நிறைய திருநாமங்கள் இருக்குது. சங்கடகர விநாயகர்லேருந்து, உச்சிஷ்ட கணபதியிலேருந்து, வல்லப கணபதியிலேருந்து அத்தனை கணபதிகளை சொல்லலாம் நம்ம. அப்படி இந்த கணபதியினுடைய அந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதன் மூலியமாக அந்த கேது மகாதசை, கேதுவின் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு பரிபூர்ணமான அவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா கேதுவினுடைய அதிதேவதை விநாயக பெருமான். அப்போ அந்த விநாயக பெருமானை எல்லாரும் சொல்கிறத விட இவங்க சொன்னால் இவங்களுக்கு விரைவான நற்பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். காரியங்களில் வெற்றிகள் வாய்ப்புகளில் தடைகள் ஏற்படுறவங்க, தாமதங்கள் ஏற்படுறவங்க, எனக்கு என்ன பண்ணுறது, இந்த கேது தசையினுடைய தன்மைகளை எப்படி இருக்கும், ஒரு சுருக்குதல் அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுக்கும், ஒரு தடங்களை ஏற்படுத்தும், நமக்கு நிறைய ஒரு ட்ராபேக்கை கொடுக்குது அப்படின்னா அது வந்து கேது தான் அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் யார் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். இப்போ அந்த விநாயகரை விக்ன விநாயகன், நம்ம வினைகளெல்லாம் தீர்க்கக்கூடியவராக அந்த விக்ன விநாயக பெருமானை நம்ம வேண்டுறோம், இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் தரையும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு உண்டுங்க. நம்ம ஒரு தடவை நான் ஒருத்தங்களுக்கு ஒரு மந்திரத்தை அவங்களுடைய கஷ்ட சூழ்நிலைக்காக உபதேசம் பண்ணியிருந்தேன். அவங்க அந்த மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எனக்கு கால் பண்ணாங்க, எனக்கு ஒன்றும் பெருசாக மாற்றம் தெரியலை அப்படின்னு. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், அந்த மந்திரத்தை சொன்னீங்களா? சொன்னேங்க. எத்தனை தடவை சொன்னீங்க? ஒரு நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் சொல்கிறேங்க. அப்போ எத்தனை லட்சத்தி எட்டு முறை ஒருத்தங்க அந்த மந்திரத்தை சொன்னால் தான் அந்த மந்திரத்தினுடைய முழு பலன்களையும் அவங்களால முழுமையாக பெற முடியும். ஆனால் அவர் ஒரு நாளைக்கு அப்போ அவருக்கு 365 நாளைக்கு அவர் 305 தடவை தான், 365 தடவை தான் சொல்லியிருப்பார். அட்லீஸ்ட் ஒரு 1008 தடவையாவது சொல்கிறது இல்லையா? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 108 முறையாவது இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். அதுதான் மந்திர ஜபம், மந்திர பாராயணம் அப்படிங்கிறது. அதனால் தவறாமல் இந்த விநாயகருடைய மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த விநாயகரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சகலவிதமான தடைகளையும் நிவர்த்தி செய்து பரிபூர்ணமான நன்மைகளை, வெற்றிகளை அருளறத்துக்கு அந்த விநாயகரனுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நன்றி. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.